இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய காலகட்டத்தில், அது டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்கிட்ட உரையாடுறதோ, பேசுகிறதோ, பழகிறதோ, அது பாடம் நடத்துகிறதோ, அதை அவங்கக்கிட்ட முழுமையாக ஒரு ஆசிரியராக நடந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நான் ஒரு டீச்சர், ஒரு 15 ஆண்டு காலமாக நான் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்கிறேன். ஸோ மாணவர்களுடைய சூழ்நிலையும் சமாளிக்கணும் அந்த 45 நிமிஷத்தில். அதனால் வரக்கூடிய அவுட்புட்டை மார்க்கு எவ்ரி மந்த்து மார்க் மூலிமா பேரண்ட்ஸ் கிட்ட ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டில் அவங்க கிட்ட வரக்கூடிய பேச்சு சமாளிக்கணும், பக்கம் இருக்கிற பிரின்சிபல் சமாளிக்கணும், அவங்க மேலே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் சமாளிக்கணும். இதெல்லாம் மாரி நான் கற்றுக்கணும் ஃபிசிக்ஸை நான் முறையாக சேர்த்தணுன்னா அது சாத்தியமே இருக்க மாட்டேது ஒரு ஆண்டுக்குள்ளே. ஸோ எங்கள் மிக கல்வின்றது மிகப்பெரிய சவாலுக்கான ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவே நீங்கள் மாறிட்டு இருக்குது. உண்மையான ஆசிரியராக இருக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ சூழ்நிலைக்கான ஆசிரியராக மட்டுமே வாழ வேண்டியதாக இருக்குது. பெற்றோர்கள் கிட்ட நேற்று ஒரு சம்பவம், போன வார சம்பவம் நான் அடிக்கடி சந்திச்சுட்டே இருக்கிறேன்.
Right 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 right. காலையிலே ஐயா சொன்னார், சில சமயத்தில் கேள்வி பதிலை விட பெருசாக போயிடுதுன்ட்டு.
உண்மைதாங்க ஐயா, நான் ஏற்றுக்கிறேன்.
ஆமாம், புரியுதுங்களா? அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி வாத்தியாராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எது ஈஸியாக இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
எல்லா தொழிலுமே கஷ்டம்தான். பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் தொழிலாக இருக்கட்டும், மனிதன் வாழ்றதா, ஈவன் குழந்தைக்கு சாப்பாடு விடுறதே கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைக்கு சாப்பாடு விட்டுனா கூட
சரி, அதாவது நீங்கள் வந்து ஒரு மாடல் வச்சுக்கிட்டு அதில் கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது இல்லை எதுவுமே. நாங்களே சந்தோஷமாக இருக்கிறோமே, டெய்லி யாரை பார்த்துட்டு இருக்கிறோம்?
மாணவர்களை, பொதுமக்களை
புரியாததை பேசுகிறதாலும் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
உண்மைதாங்க ஐயா.
ஆ
இல்லை, இப்போ பொதுவாகவே பெற்றோர்கள் வந்து
இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. இப்போ தான் வந்து இந்த லெக்சர் முடிச்சுட்டு வரேன். சீனிவாசன் கூட்டிகிட்டு போய் எடுத்த லெக்சர் இங்கே லோக்கல் சைக்காட்ரிஸ்டுக்கு அதுதான். எதை வந்து நீங்கள் முடியலன்னு சொல்லுவீங்க, எது கஷ்டம்னு சொல்லுவீங்க?
கையிலாகாத தனத்தை கஷ்டம்னு சொல்லலாம், முடியலன்னு சொல்லலாம். கையிலாகாத தனத்தை அப்படி சொல்லலாம், ஓப்பனாக சொல்லணும்னா
எந்த ஒரு விஷயத்தை நம்ம கஷ்டம்னு சொல்கிறோம்னா, என்னால் முடியாத விஷயத்தை நான் கஷ்டம்னு சொல்லுவேன். புரியுதா? எனக்கு வேண்டாத விஷயத்தை செய்யும்போது கஷ்டம்னு சொல்லுவேன். புரியுதா? அடுத்தது எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யும்போது கஷ்டம்னு சொல்லுவேன். அப்படின்னு நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, பிள்ளை பெற்றுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. புரியுதா? உங்களுக்கு வாத்தியாருன்னு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. நாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறது வந்து அறிவை வளர்க்குன்றதை மாற்றி ரிசல்ட் காமிக்கிறதுன்னு மாறி போச்சு. இப்போ
அதான் உண்மைங்கய்யா. அங்கே தான் நிற்கிறோங்க. டீச்சர்ன்றதே இழந்துட்டு
இருக்க ஐயோ நாம் ரெண்டு பேரும் உரையாடலாக போயிட வரோம். புரியுதா?
அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் அந்த ஒரு வேலைக்குன்னு போயிட்டோம்னா நாய் வேஷம் போட்டால் போடாதீங்க, எல்லாரும் போடாதீங்க. அப்போ ஒழுங்காக குறைக்கிற நாயை அவன் எடுப்பான்ல. இப்போ புரியுதா? எனக்கு ஏற்பட்ட அனுபவம் சொல்கிறேன். நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருக்கிறேன். எனக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன் கவர்மெண்ட் போடுது. ஸ்டாட்டிஸ்டிஷியன்னா தெரியும் இல்லையா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருக்கணும், கணக்காயர். என் டிபார்ட்மெண்ட்டு இது எழுதுறதுக்கு, டேட்டா எழுதுறதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து டியூட்டி ஜாயின் பண்ணிட்டு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அவர் பிஎஸ்சி பாட்டனி படித்த உடனே ஸ்டாட்டிஸ்டிஷியனாக எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கிறாங்க கவர்மெண்ட். எப்படி அவன்கிட்ட நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வாங்க முடியும்? இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்ணியிருக்கணும்? நான் ஸ்டாட்டிஸ்டிஷியன் வேலைக்கு லாயக்கில்லை அப்படின்னா இந்த பிரச்சனையே கிடையாது இல்லை. ஒழுங்காக ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன் படித்தவன் வந்திருப்பான்ல, இவன் எப்படியோ ஒரு வகையில் உள்ள வந்தாச்சு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள். இதை விட மோசமான வாதியார்களை நாங்கள் பார்த்துருக்குறோம். இதை விட மோசமான பிள்ளைகளையும் வாதியாருங்க பார்த்துருக்காங்க. நீங்கள் அந்த காலத்தில் மகாபாரதத்தில் எங்கே ஃபஸ்ட்டு சண்டை ஆரம்பிச்சது? குருகுலத்தில் தான் ஆரம்பிச்சது. நின்றுச்சா கடைசி வரைக்கும்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது இந்த தொழிலுக்கு வந்திருக்கோம், இப்படி இருக்கோம். First of all teacher student ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறோமா? கிடையாது. ஸோ இது ஒரு சடங்காக நடத்தப்படுகிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுலேயும் நீங்கள் எக்ஸல் ஆகலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ அமெரிக்காவில் டாக்டர் தொழில் பண்ணும்போது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் போச்சுன்னா 10 பேஷண்ட் வந்தால் பெருசு. நான் வந்து யூஏஇக்கு முழுக்க கன்சல்டண்ட்டாக இருந்தேன். பட் எனக்கு அது பிடிக்கலன்னு வந்துட்டேன். ஏன்னா அங்கே ஒரு நாளைக்கு 8 பேஷண்ட் தான் நீங்கள் பார்க்கலாம், அதுக்கு மேலே பார்க்கக்கூடாது. இங்கே ஒரு நாளைக்கு என் ஓபியில் நான் 150லேருந்து 300 பேர் பார்ப்பேன். புரியுதா? இதை வந்து எனக்கு பலூன்னு நினச்சேன்னா என்னால் பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இதுக்கு இது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா, ஸோ வேண்டாதது, முடியாதது, பிடிக்காததை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நாடு தான், வேறு வழியே கிடையாது. இதை நீங்கள் வேலைக்கு செலக்ட் பண்ணும்போதே போனீங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது. எதையாவது ஒரு வேலை வாங்கணும்னு சொல்லி பார்த்து எல்லாமே போய் பாருங்கள். பிஏவுக்கு பரீட்சை எழுதுறவன் எம்ஏபிஎல் எழுதுறான், பிஏபிஎல் எழுதுறான்னு சொல்கிறாங்க. அப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஸோ இது வந்து நம்மளுடைய சிஸ்டத்தில் இருக்க பிரச்சனைகள். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதுலேயும் ஜெம் ஆஃப் the ஆசிரியர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களையும் போற்றி பாராட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நான் வந்து அழகாக சொல்லுவேன் அவங்களுக்கு. நீங்களாம் எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலாக என்னன்றது தெரியல. நிறையா பேர் இந்த பழைய ஸ்கூலில் போய் நான் பார்த்து அதை இம்ப்ரூவ் பண்ணுன்னு நினைக்கிறாங்கல்ல. யாராவது ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போய் இம்ப்ரூவ் பண்ணுன்னு நினைக்கிறானா பழைய ஸ்டூடெண்ட்டு? யாராவது நினைக்க எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் அதே சமயத்தில் என்ன நினைக்கிறான், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் இம்ப்ரூவ் பண்ணுன்னு நினைக்கிறான். அதனுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எம்பிபிஎஸ் படிக்கும்போது வருஷத்து ஃபீஸ் வந்து 1400 ரூபா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் தான் 150 பேருக்கு ஃபீஸ் கட்டி படித்தவங்க, எல்லாம் அரசு தான் படிச்சுட்டு வந்தவங்க. நான் வைத்தியம் பண்ணும்போது எனக்கு முதலீடுன்றது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து 3 கோடி போட்டி முடிச்சுட்டு வர்றவன்ட்ட நீங்கள் வந்து இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கும்? முடியாது. ஸோ அது ஒரு தனி, இது ஒரு தனி. நிச்சயமாக எல்லா வேலையிலையுமே நீங்கள் உண்மையாக எடுத்து செஞ்சீங்கன்னா திருப்தி நிச்சயமாகவே கிடைக்கும். எந்த வேலையிலையும் திருப்தி அடையாமையும் போயிடணும். அதை வந்து நான் இந்த மெரைட்டல் தெரப்பியில் சொல்லுவேன். யார் வேணாலும் யார் கூட வேணாலும் குடும்பம் நடத்தலாம். எவ்வளோ கிறுக்கியாக இருந்தாலும் குடும்பம் நடத்தலாம், எவ்வளோ கிறுக்கனாக இருந்தாலும் குடும்பம் நடத்தலாம், எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் வேண்டான்னு சொல்லிட்டும் போகலாம். நீங்கள் முடிவு பண்ணுங்க, நான் இங்கே இருக்கணும், இதை செய்யணும்னா நிச்சயமாக வழி பிறக்கும். இங்கே இருக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு சங்கடம்தான் வந்தது.